அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SBOவில் வந்து மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது யாராச்சும் ஐடி சஸ்பெண்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் உங்களோட ஐடி வந்து கரெக்டாக SBO சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அங்கே 100% வந்து உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கிறக்கோ சஸ்பெண்ட் ஆகிருக்கோ வாய்ப்பே கிடையாது. ஒன்றா நீங்கள் வந்து அந்த சொன்ன எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்கணும். இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சு SBO வந்து ரன் ஆக போகுதுங்கிறத தெரிஞ்சு நீங்கள் வந்து இப்போ திரும்பவும் வந்து கன்டினியூ பண்ண நினைக்கிறீங்களா மட்டும்தான் இருக்கணும். மற்றபடி மற்ற யாரோட ஐடியுமே வந்து அவங்க வந்து பிளாக் பண்ணவே இல்லை. அதாவது ஐடி பிளாக் ஆர் சஸ்பெண்ட் ஆக ரெண்டே ரெண்டு ரீசன் மட்டும்தான். அந்த 15 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 15 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செலெக்ஷன் பண்ணிவிட்டு நான் அக்செப்ட் பண்ணுறேன், டிக்ளைன் பண்ணுறேன், ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து எதுவுமே செலெக்ஷன் பண்ணாமல் இருக்கணும். இல்லை அப்படின்னா அதில் வந்து ரிஜெக்ட் கொடுத்துருந்துருக்கணும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அந்த சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம், அந்த ரீஃபண்ட் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எந்த ஒரு ஆப்ஷனுமே செலெக்ஷன் பண்ணாமலே இருந்திருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க, அதுலேயும் செலெக்ஷன் பண்ணாமல் ரெண்டாவது டைம் இருக்கிற எல்லா ஐடியுமே வந்து ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே எந்த ஒரு ஐடியுமே வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணாமல் இருந்தீங்க மட்டும்தான் உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிருந்திருக்கும். அது வந்து இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து உங்கள் ஐடி எல்லாமே லாகின் பண்ணி பார்த்துட்டு பிளாக்கில் இருக்குது, சஸ்பெண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே கடைசி வாய்ப்பாக இது ஒரு லாஸ்ட் சான்ஸாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நேமு, ரெண்டாவது வந்து உங்களுடைய Staff ID, மூணாவது வந்து உங்களுடைய மொபைல் நம்பரு, நாலாவது Mail ID. இப்போ வந்து உங்கள் கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, உங்கள் ஐடி வந்து இப்போ சஸ்பெண்ட் இருக்கா, பிளாக்கில் இருக்காங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கணும், டைப் பண்ணிக்கணும். அஞ்சாவதாக வந்து என்ன டீமுக்கு நீங்கள் இப்போ போக போகிறீங்க, அதாவது சேல்ஸ் டீமுக்கு போகிறீங்களா இல்லை ப்ரொமோஷன் டீமுக்கு போகிறீங்களா அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணணும். அஞ்சாவது வந்து ரீசன் வந்து என்ன ரீசன்னால் நீங்கள் வந்து இது வந்து செலெக்ஷன் பண்ண முடியல, உங்கள் ஐடி வந்து எதனால் வந்து பிளாக் ஆச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன ரீசனுங்கிறத அது உங்களுக்கு தெரியும், எதனாலன்னு அந்த ரீசனை டைப் பண்ணிவிட்டு
இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து sbotvm@gmail.comக்கு வந்து மெயில் பண்ணணும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து டெலிகிராமில் போய்ட்டு டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு மெயில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கம்போஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்போஸ் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரம்மில் வந்து உங்கள் மெயில் ஐடி வந்துட்டு டூ வந்து யாருக்கு அனுப்புகிறீங்க, sbotvm@gmail.com gmail.com ஃபுல்லாக கரெக்டாக டைப் பண்ணிங்க அப்படின்னாலே SBO admin team வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இதை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. கம்போஸ் மெயிலில் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன், அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் போட்டுக்குங்க.
ரெண்டாவது உங்களுடைய Staff ID, மூணாவது உங்களுடைய மொபைல் நம்பரு, நாலாவது Mail ID, அஞ்சாவது வந்து உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் இருந்ததுன்னா சஸ்பெண்டை விட்டுருங்க, பிளாக்கில் இருந்துச்சுன்னா பிளாக்கில் விட்டுட்டு ஏதோ ஒன்று அழிச்சிருங்க. இப்போ ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்னா இந்த சஸ்பெண்டை டெலீட் பண்ணிவிட்டு பிளாக்கில் விட்டுருங்க. அடுத்தது வந்து நீங்கள் வந்து என்ன டீமுக்கு போகிறீங்க, சேல்ஸ் டீம்னா சேல்ஸ் டீம் விட்டுட்டு ப்ரொமோஷன் டெலீட் பண்ணிடுங்க. இல்லை ப்ரொமோஷன் டீமுக்கு போகிறீங்க அப்படின்னா சேல்ஸ் டீமை டெலீட் பண்ணிவிட்டு விட்டுட்டு ரீசன் வந்து உங்கள் என்ன ரீசன் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த மேலே ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணினீங்க அப்படின்னா SBO டீமுக்கு வந்து உங்கள் மெயில் போயிடும். ஒன்றா நீங்கள் மெயில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம டீம் லீடருக்கு எப்படி ப்ரைவேட் மெசேஜ் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ டெலிகிராமுக்கு வந்தீங்க அப்படின்னா SBO media அஃபீஷியல்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா, இந்த அஃபீஷியலுக்கு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிறவங்க எல்லாமே டீம் லீடர் தான். அதில் நீங்கள் இதில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு வேணாலும் நீங்கள் ப்ரைவேட் மெசேஜ் பண்ணலாம். இந்த நேம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு மேலே இந்த நேமை டச் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் தனியாக ஓப்பன் ஆகிடும். இதில் இந்த மெசேஜ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், இந்த மெசேஜ் சிம்பிள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜ் இது ஓப்பன் ஆகிடும். சேம் அதே மாதிரி தான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னெல்லாம் டைப் பண்ணணும்னு சொல்லி கீழே கொடுத்துருக்கேன். அதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். சேம் அதே தான் இதுக்கு வந்து மெயிலுக்கு பதிலாக நம்ம டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுறோம். சேம் அதே மாதிரி தான் name, mobile number, staff ID, என்ன உங்கள் ஐடி வந்து பிளாக்கில் இருக்கா, சஸ்பெண்ட் இருக்கா, என்ன டீமுக்கு போகிறீங்க எல்லாமே கொடுத்துட்டு என்ன ரீசன் கொடுத்துட்டு இந்த இடத்துல கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த ஏரோ மார்க்கு, இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜில் வந்துடும். ஒன்றா மெயில் மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரைவேட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ரெண்டையுமே ஒரு சேமாக பண்ணிடாதீங்க. இது ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் நம்மளுக்கு ஒன்றா மெயிலும் பண்ணி விட்ருவாங்க ஆர்வ கோளாறில், ப்ரைவேட் மெசேஜ்லையும் பண்ணுவாங்க. அது வந்து ரெண்டு வேலையாயிடும். அதனால் இது ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஒன்றா மெயில் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ SBOவில் கன்டினியூ பண்ண நினைக்கிறவங்க மட்டும் ஒன்றா மெயில் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரைவேட் மெசேஜில் வந்து டீம் லீடருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஐடி வந்து நான் வந்து ரீஃபண்ட் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து SBOவில் கன்டினியூ பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க ஐடியும் பிளாக்கில் தான் இருக்கும். அவங்கெல்லாம் யாருமே மெயிலும் பண்ண வேண்டியதில்லை. டீம் லீடருக்கும் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ண வேணாம். அந்த ரீஃபண்ட் கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே வந்து டைரெக்டாகவே உங்களுக்கு மெயிலுக்கு வந்து என்ன பண்ணணுங்கிறத வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மெயிலுக்கு வரும். அவங்க எல்லாத்துக்கும் ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து அங்கே வர ஆரம்பிச்சிடும். இதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரீஃபண்டுக்காக அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்களோட மெயில் ஐடியும் பிளாக் ஆர் சஸ்பெண்ட் ஆகிருக்கும். அதனால் அவங்களும் மெயில் பண்ணுறதோ இல்லை டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுறதோ பண்ண வேணாம். டீம் SBOவில் கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டீம் லீடருக்கு வந்து ப்ரைவேட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ரீஃபண்ட் கொடுத்த யாருமே வந்து டீம் லீடருக்கோ மெயிலோ எதுவுமே பண்ண வேணாம். இது வந்து ஒன்லி ஒன் SBOவில் கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் லாஸ்ட் சான்ஸாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் மெயில் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோகளுக்கும் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.